அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். அழகு பொன்மொழிகள் கேட்கலாம் வாங்க. அழகுள்ள பெண் கண்களுக்கு விருந்து, குணமுள்ள பெண் மனதிற்கு விருந்து. அழகான உடம்பை தேடாதே, அறிவுள்ள மனதை தேடு. அழகை அதிகமாக்கிக் கொள்ள பெண் ஒருத்தி என்ன உபாதையையும் பொறுத்து கொள்வாள். செயலை தவிர வேறு அழகு இல்லை. பெண்களிடம் சற்று எட்டியிருந்து ஒதுங்கி பழகுவதே ஆண்களுக்கு அழகு. அறிவு பொன்மொழிகள். எல்லா உடைமைகளிலும் அறிவே அழியாத செல்வம். அதிகம் கற்றவனாக இரு, ஆனால் பிடிவாதக்காரனாக இருக்காதே. தன்னை அறிவது அறிவு, தன்னை மறப்பது மடமை. சத்தியம், நிதானம், சகிப்புத்தன்மை ஆகிய மூன்றும் தான் அறிவை வளர்க்கின்றன. கல்வியின் வேர்கள் கசப்பானவை, ஆனால் அதன் கனிகள் இனிப்பானவை. தன் துன்பத்தை வெளிக்காட்டாமல் இருப்பவனை விட தன் மகிழ்ச்சியை வெளிப்படையாக காட்டாமல் இருப்பவனே அறிவாளி. ஆசை பொன்மொழிகள். ஆசை இருப்பவனிடம் அன்பும் மகிழ்ச்சியும் நெடுநாள் தங்குவதில்லை. நீண்ட நாள் வாழ வேண்டும் என்பது எல்லோருடைய ஆசை. ஆனால் நன்றாக வாழ நினைப்பவர்கள் குறைவு. நாம் விரும்புவது நமக்கு கிடைப்பதில்லை. எனவே கிடைப்பதையே நாம் விரும்புவோம். அழியும் இந்த உலகில் நாம் ஆசையினால் எத்தனை பெரிய மாளிகைகளை கட்டுகிறோம். மனிதனுக்கு ஆசையால் விருப்பமும், விருப்பத்தால் கோபமும், கோபத்தால் மயக்கமும், மயக்கத்தால் புத்திநாசமும், புத்திநாசத்தால் அழிவும் ஏற்படுகிறது.